எல்லாருக்கும் வணக்கம் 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 நண்பா. நம்ம எப்பயும் போல் கரைக்கே கரையை சுற்றி போகிறோம். அங்கிட்டலாம் தண்ணி வர வரைக்கும் நம்ம கரையை பக்கமே போவோம். இப்போ இருந்து நடக்க ஆரம்பிச்சோன்னா கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே போய் கம்மாக்குள்ளே அந்த மூலையில் போய் இறங்குவோங்க. சரியாக போயிடும். அப்படியே பரதராப்பிலே நடந்தே போகணும். இன்னும் ஒரு கருப்பு கோயில் இருக்குது. நான் புளிய மரத்து கருப்பு கோயில். இங்கே ரெண்டு கோயில் இருக்குது. என்ன சாமியை பார்த்ததே இல்லையா? உத்து உத்து பார்க்குறீங்க அந்த கோயிலை உத்து உத்து. நடங்க வாங்க வாங்க. இதாங்க அந்த கருப்பு கோயில், கரையோர கருப்பு கோயில். இது கம்மாயை ஒட்டி இருக்கும் அந்த கோயில். எப்பயும் இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிச்சு ரெண்டு மாதம் தான் ஆகுது. இன்னொரு கோயில் அங்கிட்டு ஒன்று இருக்கும். ஆச்சு உங்கள் அம்மாவுக்கு மூக்கில் பூச்சி ஏறிக்கிடுச்சா? தும்மிக்கிட்டே வர்றாளே. அவன் கால் நொன்றியான். அவனுக்கு முள்ளு குத்திருக்கு, சேத்து புண்ணு இல்லை. ஆனால் கால் நொன்றியான் பயம் உள்ள ரொம்ப வலிக்குது. ஆனால் மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டேன். தண்ணி நினைக்காமல் இருக்கணும். எப்படி தண்ணி படாமல் கொண்டு போகிறதே கஷ்டம்தான். இதோ இதிலிருந்து பக்கத்தூர் கம்மா அந்த கரை தெரியுதா? அங்கே வரைக்கும் பக்கத்தூர் கம்மா. இதெல்லாம் நம்ம வயக்காடு. ஆனால் நம்ம போகிறது இங்கிட்டிருந்து இங்கிட்டிருந்து மா இங்கிட்டிருந்து பக்கத்தூர் கம்மாக்கி நம்ம அங்கிட்டு போகிறோம். நான் எல்லோரும் நல்லா தும்புறீங்க வர்றாங்க. வரு இருக்கிறதெல்லாம் தும்புது, பூச்சி எடுத்தா நடங்க நடங்க நடங்க. தும்புறதை பார்த்து ஒருத்தன் கூட நடக்கவே மாட்டேன்றான். ஒரே எத்தனா விட்டு என்ன அங்கேயே நின்ட்ட, என்ன ஸ்ட்ரைக் பண்ண போறியா? உண்ணாவிரதா போராட்டமா? ஒரு பூச்சி நல்லா ஏறிக்கிச்சு. அவர் அவ வரலேன்டா மகன் வர மாட்டேன்றான், நண்டு வர மாட்டேங்குது, திருசாலாம் கத்துறா. நட பழுனே ஒன்றும் செய்யாது, நட நட. அவன் ரொம்ப தும்புறான். நட தெனாவிட்டே ஒன்றும் செய்யாது. போன வருஷம் ஃபுல்லாக கம்மா பிறகப்போ அந்த கம்மையிலே மேய்ச்சி சார் அந்த கஷ்டத்தெல்லாம் நினச்சி பார்த்தா நினைக்க முடியாது. புல்லு முள்ளாமல் கரையிலே நின்று நிலையா மழைக்குள்ளே நின்று இங்கிட்டு ஃபுல்லாக தண்ணி கம்மாக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டேன் போன வருஷம். இந்த வருஷமாவது பரவாயில்ல, அரை கம்மாவோட நின்றுச்சு. என்ன வா ஓடியா பையாப்பில் நடந்து போவோம். வெயில் ஏறுவா ஏறிக்கு இருக்குது. இன்றைக்கி ஒம்பது மணிக்கு கிளம்புனாலும் போய் சேர ஒம்பதரை ஒம்பது முக்கால் இறங்கும் போல். டைனோசர் தன்னோட வேட்டையை ஆரம்பிச்சு விட்டது, மஞ்சள் வேட்டையை. வா அங்கே இருக்க போய் மேய்வோம். புளிய மரம் இருக்குது, ஆனால் புளியங்காய் இல்லை. புளியங்காய்னா நம்ம பய உள்ள ஸ்கைஃபால் தின்பா தெனாவட்டு திம்பா தெனாவட்டு வேகமாக ஓடி போயிட்டா. புளியங்காய் ஒன்று ஒன்று இருக்குது. என்ன அங்கிட்ட ஒரு மரம் இருக்குது, அதில் பார்ப்போம். என்ன எப்படி இருக்குது பிளேஸு? நின்று நின்று பார்க்குறேன் நம்ம தெனாவட்டு இங்கேருந்து பார்க்கல. இது ரொம்ப பச்சை பசேன்னு இருக்குங்க. தாங்க மொத மொத போட்டது போல். ஆனால் அந்த வட்டம் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வட்டம் ஒரு தடவை தான் நெல் எடுப்பாங்க, எப்பயும் ரெண்டு தடவை எடுப்பாங்க. இந்த வட்டம் ஒரே ஒரு தடவை தண்ணி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. நம்ம மொதல் இதுக்குள்ளே தான் மேய்ப்போம், அந்த முள்ளுக்குள்ளே. இப்போ நம்ம போக போகிற இடம் அந்த சவுக்கு தெரியுதா? அந்த சவுக்கு கிட்ட போகிறோங்க. அங்கே போகிறோம் நம்ம. இந்த புளிய மரத்தை பார்ப்போம். அந்த புளிய மரத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது இருந்தால் பார்ப்போம். இருக்கு, காய் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் எட்டுற மாதிரி கொப்பு எதுவுமே இல்லை. நான் எதுவும் இருக்கா இல்லையா? இருக்கிற மாதிரி எதுவும் இல்லையா? இங்கும் இங்கும் காய் இல்லை ஓலை. இருந்தால் தட்டி விடலாம். இரு தட்டுண்டா இருக்கு, இங்கே இருக்குது. இரு தட்டி விட்றேன், இரு வரேன். தா தா உழுகிறார், தா உழுகிற உழுகிற அந்த எடுத்து திண்டுக்க. நண்டே திண்டு தின்னு நண்டே வேணாமா? இரு இன்னொரு தட்டி விட்றேன். இந்தோ இருந்தாலும் வந்துச்சு, கரெக்டாக ஃபோன்லேயே விழுந்துச்சு. இருக்கு நல்லா பெரிய காய்டா. எடுத்துக்கிறா எடுத்துக்கிறா. திம்பியாடா தென்னாவட்டு நீ திம்பியா? தின்னு. ஆ அப்படி தின்னு. கரிச்சு மரிச்சு புளியங்காய் புளியங்காய் இது போதும், சும்மா ஆசைக்கு போதும். வாங்க. பெரிய காய் யாருக்கு வேணும்? இலையை கடிக்க இந்த காய் வேணாமா? இந்த தென்னாவட்டு இந்த காய் கடியா அப்படி கடி. எங்கே நம்ம டைனோசர் டைனோசர் இலையை கடிச்சிக்கிருக்கு. இந்தா இந்த இந்தா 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 இங்கே பாரு, இந்தா அதுக்கு இது காயை பார்க்க மாட்டேங்குது. இந்தா இந்தா, ஏய் நீ ஆடு கட்டிக்கிறியாவன். இந்த மிச்ச காய் நான் அப்புறம் கொடுக்குறேன். வாங்க போ, ஓடியா வாங்க வாங்க, லேட் ஆயிடுச்சு. இன்னும் போகணும் நம்ம. இப்போயே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆக போகுது உள்ளே இறங்குக்குள்ளே. பழுன்னு ஓடுற பழுன்னு குட்டிமாக ஓடுற அந்த மரம், அந்த மரம் தான் கொஞ்சம் எக்கு போட்டு திம்பாங்க. கொஞ்சம் குளம் இருக்குது, அதுக்கு தான் ஓடுறாங்க. வாங்கடா ஓடியா வாங்கடா வாங்கடா, இந்த மரத்தை போய் பார்ப்போம். சூர்யா எட்ட மாட்டேன்டா பழுனே. இரு வர வர வரேன். ஒரு கொப்பை லைட்டாக ஒடிச்சு கொடுத்தா தும்பாங்க. இந்த குளம் நல்லா முத்துன குலையாக இருக்குது, தும்பாங்க. இந்தா வர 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 இருடா வரேன்டா, இக்கு போடுறாங்க. இருடா வரேன், விழுந்துறாங்கடா. இந்தரா குட்டியம்மா குட்டியம்மா இந்தா இந்தா சூர்யா வாடா வாடா, இந்தரா இந்தரா தின்னுடா. இது முத்துனவங்களாம் திங்கிறாங்க நல்லா. முடியா வா கபாலி, நீ வா தின்றா வா அடியா ரிக்கி தின்றா. மூந்து பார்க்குறேன் பாரு. இந்த கொலையை திண்டு பழக்கம் இல்லை அவங்க. இதெல்லாம் மொதல் இருக்க ஆடு சும்மா தின்ட்டாங்க. போன வருஷம் நல்லா தின்ட்டாங்க. நீ தின்னு கபாலி. ஆ அதுக்கும் பழக்கம் இல்லை. இந்த நம்ம டைனோஸ் தான் கரெக்டு. இந்தா டைனோஸ், இந்தா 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 தூக்கி போடுறேன், கேட்ச் பிடி. வா தின்னுமா, அதுவும் மாட்டேன்றது. அங்கே ஒரு ஓடையில் தண்ணி போன மட்டும் வைகை டேம்லும் தண்ணி போச்சுங்க. இப்போல்லாம் மீன் எம்புட்டு மீன் போச்சு இந்த ஓடையில். இந்த வட்டம் வைகை டேம்லேயே மழை இல்லை, அதனால் வெறிச்சோடியாக போச்சு. எங்கிட்ட நம்ம கம்மாய்க்கு மட்டும் தான் தண்ணி இந்த வட்டம் அதிகமாக வந்திருக்கு. கொடியை தின்னுங்கடா, நல்லா தின்னுங்கடா, போட்டு கிண்டு கூட போகலாம். கொடி நிறையா இருக்குங்க அந்த பக்கம். ஆனால் தின்ன மாட்டேன்றாங்க பையங்களை. மாதிரி ஓமிச்சு ஓடுற ஒரு பக்கம். நம்ம சவுக்கு கிட்ட வந்தாச்சுங்க ஒரு வழியாக. அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி பத்து மணி ஆகி போச்சு வர்றதுக்கு. அங்கே இந்த விட தண்ணி கம்மியான இடம் அங்கே இருக்குது. நம்ம அங்கிட்டு கூட போகலாம். பாப்போம் எந்த பக்கம் போகிறோம். வா வரேன், ஓடியா வாங்க, இறங்குவோம். இந்த பக்கம் அப்படியே இறங்குவோம். ஓடியா ஓடியா ஓடியாம்பா ஓடியா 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 வாங்க போவோம். டைம் ஆச்சு, பத்து மணி ஆகி போச்சு. ஓடியா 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 இறங்க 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 தவுங்க, மலிச்சு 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 தவுங்க. ஓ ஓடியா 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 சண்டை விடாம வாங்கடா. பா பா இங்கே அப்படியே போவோம். நம்ம நாலு சின்ன குட்டியை தூக்கி தூக்கி தண்ணியில் போடாமல் கொண்டு வந்தாச்சு. இவங்கெல்லாம் கரெக்டாக அங்கேயே நின்றுருக்காங்க, வரமாட்டாங்க தண்ணியை பார்த்து. அங்கேருந்து தனியாக தான் இருக்கு ஓலை. நடங்க வாங்க நம்ம போவோம். மீதியெல்லாம் கால் சேர்த்து புண்ணு இருக்காது. எனக்கு தான் தண்ணியாக இருக்கு, சேர் இல்லாமல் இருக்குது. பட சின்னே வா விட்டு வா, டைம் இல்லை, வா வா ஓடி. அவன் போகிறாங்க ஒரு கிட்டாயிரம் வாடா ரிக்கி பாண்டி, சும்மா இறங்குடா, தண்ணி தாண்டா இருக்குது, சேறு இல்லை. அடா அவ்வளோதான்டா, இறங்கினா ஓடி போயிடலாம் அங்கிட்டு. வா ஒரே அண்ணா ஓடியா பூச்சாய், சும்மா தவி வா பூச்சாய். அவ்வளோதான், ஓட்டை முடிச்சு ஓடி போயிடும். ஏதாவது போல தண்ணி அங்கிட்டு தான் பழைய பாதையில் நிறையா தண்ணி அப்படியே நிற்கிது. பன்னெண்டே பையாப்பில் வா. கரெக்டாக மணி இப்போ பத்து இருபது. ஓடுங்க, மேய்ச்சலே ஆரம்பிக்கவும். அவங்கவுங்க வேட்டை போய் அவங்கவுங்க இடத்த பிடிச்சிக்க. நான் வெள்ள மாட்டேன். இங்கே உங்கள் தோஸ்தை காணா, எங்கே ரெட்டை சொல்லியை காணா, ரெட்டை சொல்லி அங்கே ரெட்டை சொல்லி அங்கே போயிட்டாளாவா. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போங்க. என்னடா காலங்காத்தாலே துண்டு ஓட்டைன்னு பார்க்குறீங்களா? கார்த்திகை மாத வெயில் மண்டையை பொழந்துக்கிறீங்க. இருக்குதுலே கார்த்திகை மாத வெயில் தாங்க நம்ம தமிழ்நாட்டு பக்கம் ரொம்ப அடிக்குமா. நல்லா அப்படியே வெயில் மண்டையை பொழங்குது. பங்குனி மாத வெயில் கூட தாங்கிடுவேன். ஆடெல்லாம் இல்லை, ஆடு வந்து நின்றுக்குச்சுங்க. மரம் மரத்து போய் நின்ட்டாங்க. பத்தரை தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்பயே இந்த வெயில் பொல பொல பொழந்து கட்டுது. பங்குனி மாற்று வெயில் கூட ஒரு தடவை கண்ணை மூடி மூடி அடிக்கணுவாங்க. கார்த்திகை மாத வெயில் அப்படியே ஆடெல்லாம் இழப்பு வாங்கிடுச்சு இப்போ. இன்னும் பொழுது எங்கே இருக்குது? இன்னும் பொழுது ஓட்டணுமே இன்றைக்கி ஃபுல்லாக. எல்லா ஊரும் செந்தட்டிக்குள்ளேயே போங்க. செந்தட்டிக்குள்ளேனா கொஞ்சம் பச்சை இருக்குது, தண்ணி இல்லை. ஆனால் உள்ளே அனலாக இருக்குங்க. நேரம் அங்கே தான் தெனாவிட்டு கூட்டு போகிறான். இதில் கொஞ்சம் நேரம் நின்றாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் உள்ளே போனால் அனல் அப்படியே அனலாக இருக்குங்க. ஆடு மாடெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் நிற்க மாட்டேன் அப்படின்றீங்க. சென்னை தண்ணியிலே மிதக்கன்னா மதுரை மண்டை பொழக்குதுங்க வெயில். அந்த அளவுக்கு அடிக்குது, சரியான வெயில். நமக்கு முன்னாடி ஆடெல்லாம் ஓடி போய் நிழல் நண்டுக்கிற ஓடி போய் நிழல் நிழல் நண்டுக்கிறாங்க எல்லா ஆடு. எத்தனை நேரம் இந்த வெயிலெலாம் தாங்க, இந்த வெயிலெலாம் தாங்காதுங்க. மைக்கேல் உள்ளே போடா, மைக்கேல் உள்ளே போக முடியலையா? அனலாக இருக்கா? உள்ளே போங்க, தண்ணியெலாம் இல்லை எனக்கு தேட்டா. ஆனால் நல்லா செந்தட்டி இருக்குங்க. நல்லா இதெல்லாம் செந்தட்டி, இது ஃபுல்லாக செந்தட்டியாக தான் வளர்ந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு டைனோசர் அங்கேயே செந்தட்டி திண்டு பழகிச்சா இல்லை இங்கே வந்து பழச்சான்னு தெரில. இந்த சின்ன செந்தட்டியை பார்த்தாலே விழுந்து விழுந்து தின்னுதுப்பா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரில. முதல்லாம் வந்ததுலேருந்து தின்னலை, ஆனால் இங்கே வந்து சின்ன திண்டியை இப்போ தான் திண்டு திண்டு பழகுதான் தெரில. அதுவே ஆகுது சொல்லி பார்க்குறா. என்னடா அவனுக்கு மட்டும் கூப்பிட்டு விட்டு பாலை கொடுக்குறாங்களே, நமக்கு கொடுக்க மாட்டாளே கச்சாண்டு. கரெக்டாக அதோட வந்தோடனே மொதல் தடவை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. பய உள்ள இதோட மூணு தடவை கொடுப்போம் ஒரு நாளைக்கு. இங்கே மட்டும் வீட்டுக்கு போக ஒரு நேரம் கொடுப்போம் பய உள்ள. கொடுத்து கொடுத்தா கொடுக்க கொடுக்க குட்டி ஒடுங்கி தாங்க தெரியும். ஏன்னா ரொம்ப ஒடுங்கும். நல்லா ஊமிச்சு ரொம்ப ஒடுங்க ஆரம்பிச்சிட்டா வர வர. சவுக்க காட்டு பக்கம் வந்தாச்சுங்க. நீ இதை ஒட்டியே மேய்க்கணும். இந்த வெயிலுக்கு வெயிலுக்கு எல்லாம் நல்லா நட்டுருச்சு. அடிக்கிற மதியம் பன்னெண்டு மணி வெயிலெலாம் தாங்காது. அங்கே ஒரு முள்ளுக்குள்ளே போய் நிப்பாட்டி அங்கே நல்லா கொடி கொடியாக கொஞ்சம் பச்சையை மட்டும் இருக்குது. அதில் மட்டும் நிற்க தின்ன விட்டு அப்படியே நான் வேறு பக்கம் போக வேண்டியதான். இந்த முள்ளுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டே மேய்ஞ்சாங்கன்னா நல்லா மேய் வாங்க. நிழல் நல்ல நிழல் இருக்குது பாருங்கள், எப்படி நல்ல நிழல். ப அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் தாங்க மாட்டேங்குது பாருங்கள், எப்படி வே நல்ல நிழல். அடிக்கிற வெயிலுக்கு எந்த ஆடு மாடும் நிற்க மாட்டேங்குது. இதுலேயே வந்து நின்றால் நல்லா கொடி கொடியாக இருக்குது, புல்லும் கிடக்கு. ஏதாவது கொஞ்சமாவது ஒரு ஒரு மணி நேரம் எங்கனே நிற்க வைக்கலாம், வெயில் குறைய வரைக்கும். அப்படியே வா அம்பா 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 அப்படியே எல்லாம் சொக்குறாங்க. தண்ணி வேறு ரொம்ப தாக எடுக்குது. ஏதாவது நல்ல குளு குளுன்ற இடத்த போய் தண்ணி கொடுக்கணுங்க. இங்கிட்டலாம் நெல் பயிர் மருந்து அடிச்சிருப்பாங்க. இங்கிட்டலாம் டேஞ்சர். நம்ம வேறு இடத்த பார்க்கணும். அங்கிட்டு போய் மேய்ங்கிட்டா என் பின்னாடியே வரீங்க. என் பின்னாடி வந்து மேய்ச்சலாக இருக்குது. அங்கிட்ட அங்கிட்டு போங்கடா. அந்த அந்த பக்கம் புல்லு கிடக்கு, பின்னாடியே வர்றாங்க. என் பின்னாடி என்ன நான் என்ன மரமா? நான் தின்றவர் நம்ம கண்ணுமை கரெக்டாக பிடிச்சி கொடியை பிடிச்சி கொடியை பிடிச்சிருந்தா நம்ம சின்ன குட்டி கன்னி குட்டி கூட நல்லா தின்னுது. அங்கிட்டு நம்ம அந்த கொடியாடு நல்லா தின்ன ஆரம்பிச்சு டைனோசரு. இங்கிட்டலாம் பார்த்தீங்களா, அன்னைக்கு வந்ததோட நீங்கள் நெல் நல்லா வளர்ந்துருச்சுங்க. இருங்க உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். நல்லா அப்போல்லாம் மொதல் கொஞ்சம் இந்த பச்சையாக இருந்துச்சு, இப்போ திக் பச்சையாக மாறிடுச்சு. நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சுங்க நெல்லெல்லாம் ஒரே வாரத்தில். ஆனால் மழை அந்த பக்கம் நின்றுச்சுங்க. மழை இனிமேல் பெய்யாது. மார்கழி மாதம் பெய்ந்தால் உண்டு. மார்கழி மாதம் பனி மப்ப கழட்டும். கண்ணுமை இந்தா கண்ணுமை, இங்கிட்டு இதுக்கு போகிறேன், அங்கிட்டு வா. இந்தா கண்ணுமை, இங்கிட்டு வா. கண்ணை பார்க்கலையா? என் கையை பாரு. இந்தா தின்னு. கோவளங்கொலை கோவளங்கொல்லாம் தின்னு. நீ போய் தின்னு, அதை கூட நல்லா தே சேர்ந்து தின்னு ரெண்டு பேரும். சுலே ரெண்டு சுலே வா வா, இந்தா இங்கிட்டு இருக்கேன் இங்கிட்டு இருக்கேன். விட்டு வந்துட்டானா அவன்? அவன் விட்டு வந்துட்டானா? இந்தா இங்கிட்டு வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 இங்கே இரு. இங்கே விட்டு ஓடிட்டானா? எங்கே அவனை காணா? அவனை காணமே, அவன் எங்கே ஓடி போயிட்டான்னு தெரியலையே. எங்கே போயிட்டியா அவன்? நீ தூங்கிட்டியா? தூங்குறாரு விட்டுட்டு ஓடி போயிடுறியா? போ அங்கிட்டு போ, இந்தா இருக்க ஒரு கச்சா கச்சாட்ட போ. என்னடா பண்ணுறீங்க? கொம்பு மசாஜ் பண்ணுறீங்களா? கொம்பு மசாஜு கொம்புக்கு அரிக்கிறனால கொம்பு மசாஜ் எல்லாம் பண்ணுங்கடா. போட்டா போட்டா, நீ இருக்கிற கோபத்துக்கெல்லாம் உடச்சி தள்ளிடுவேன். வரு முட்டி தள்ளு. பெரிய அமைச்சர் பெரிய அமைச்சர் பெரிய அமைச்சர் கோப்படாரா உடச்சிடாரா? வரு வரு, கொம்பு அரிக்குதா அப்படியே? பெரிய அமைச்சர் பெரிய ஆகிட்டடா நீ. போங்க போங்க போங்க, ஏதாவது நல்ல நிழலா போய் நிப்பாட்டுவோங்க. நல்ல வெயில், நீங்கள் அடிக்கிற வெயிலுக்கு சொன்னங்கிருச்சு. டீ ரொம்ப வெயிலில் போடக்கூடாது. இன்னைக்கு தாங்க ரொம்ப வெயில் அடிக்குது. போய் இந்தா அந்த மரம் நல்லா குளு குளுன்னு இருக்குது. அந்த இருக்கா அந்த மரம், அந்த மரத்தில் போய் போய் நிப்பாட்டினோம்னா கொஞ்சம் நல்லா படுத்து தூங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம். கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுக்கணுங்க வெயில் குற வரைக்கும். வா ஓடியா, எல்லாம் ஓடியா வாங்க. எவ்வளோ நேரம் வெயிலை தாங்குவாங்க அவங்களும். வாங்கடா, என்னடா பொறுமையாக நடக்கிறீங்க? மரத்தை பார்த்தீங்கன்னா ஓடியாங்கடா, நிழல்றா. குட்டியம்மா தான் மொதல் வந்துட்டா. சாம படு குட்டியம்மா, நல்ல சூப்பர் நல்லது, குளு குளுன்னு இருக்குது, நல்லா காற்றடிக்குது, ஜில்லு ஜில்லு ஜில்லுண்டு. சேட்டையா பற்றியா அவனை உள்ள சேட்டை பண்ண ஆரம்பிச்சிச்சு. படா வெயில் உனக்கெல்லாம் தெரில, வெயில் அடிக்கிற வெயிலுக்கு. ஏய் சூர்யா வந்து நல்லா நின்ட்டா அவங்க சேட்டையை காட்டுறது. படா ஓடியா தெனா விட்டாங்க. ஏ இந்தா மைக்கில் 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 ஒரு அடி. இந்த சும்மா இருக்க மாட்டேன். நீ பாடு, நீ வாட்டு நல்லா நெல்லு. அவன் எங்கே வேணா போயிட்டு வருவான். அக்கா எங்கே போயிட்டு அவர், நீ போகாத, வெயில் அடிக்குது. மற்றவங்களாம் பாரு எல்லாம் படுத்துட்டாங்க. பாரு நம்ம கபாலி பலூனு பலூன் அந்த மரத்துக்கு போயிட்டா, இதை விட பெரிய மரத்துக்கு போயிட்டா. இதெல்லாம் நடக்குது, நீங்களும் திருந்தவே மாட்டீங்க. அதாங்க வெயிலே கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. இன்ன வரைக்கும் வெயில் மண்டையாக பொழந்துக்கு இருக்குது. இப்போ தான் ஒருத்தராக வெளியே வர்றாங்க. அங்கே சென்னையில் மழை பெஞ்சு அடித்து ஊற்றிக்கிருக்கு. சென்னை அழிய போகுதுன்றாங்க, தீபா மாற போகுதுன்றாங்க. இங்கே வெயில் மண்டையாக குளத்துக்கு இருக்குது. நமக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குங்க. நம்ம ஏரியா போல் சென்னையில் இருக்கணும் நல்லவனாக இருப்பாங்க போல, அதான் தண்ணியாக மழை பெஞ்சிருக்கு. அப்பப்போ அவங்களுக்கு வெயிலே அடிக்க மாட்டேங்குது. நம்ம பக்கம் தான்ப்பா வெயில் மண்டை பொழக்குதுங்கிட்டு. நடரா சூர்யா ஊர்றா, இந்த பக்கம் கொசு கடி மப்பா கழட்டுது. அங்கிட்டுனா நல்ல நிழல் இருக்குது, ஆனால் கொசு கடிக்குதுங்க. நல்ல புல்லும் கிடக்குங்க பாருங்க, கொடி கொடியாக இருக்கு. இந்தரா சூர்யா இங்கே வர்றா இங்கே வர்றா. அந்த கொடியில வேணாமாடா, அந்த கொடியில தொட்டு பார்க்க மாட்டேங்கிறாடா, ஏன்டே தெரில. மிதித்து ஆடு உழப்புனால தின்னவே மாட்டேன்றாங்க, வெட்டியாக விட்டு போகிறாங்க. இந்த முள்ளுக்குள்ளே வந்ததப்ப நல்ல புல் இருக்குது, அருகு இருக்குங்க, நல்ல அருகு இருக்குது. ஆனால் கொசு கடிக்குது. இந்த பக்கம் தாங்க நல்லா நல்ல இருக்குது, புல்லும் கிடக்கு. மற்ற பக்கம் வெயில்னால குட்டியெல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சுணங்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வாயிலேருந்து நீராக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே வெயிலில் போட்டோம்னா ரொம்ப சிரமம் தான். முக்கால்வாசி நிழலே மேய்க்க பார்க்கணும். நான் இன்னைக்கு வெயில் அடிக்கிறத நினச்சேன், எம்புட்டு வெயில் அடிக்குது. முடியாறாங்க, நான் கொசு பிடிச்சி போட்டு போகிறாங்க, கொசு கொடி தாங்க முடியாமல். இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் இந்த புல்ல வந்துக்குள்ளேயே மேய்ச்சா தான் உண்டு. அங்கிட்டலாம் போக முடியாது, ஏன்னா வெயில் குறையாதுங்க. வெயில் குறைய மாதிரி தெரில. எப்படி நாலு அஞ்சு மணி வரைக்கும் மண்டையை பழக்க போகுது வெயில். அதனால இதுக்குள்ளேயே ஆல்ட்டா போட்டுற வேண்டியதான், வேறு எங்கேயும் போகக்கூடாது. இங்கிட்ட நல்லா அரிசி கொலையாக இருக்குது. எல்லா ஆடும் இலைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போனால் அப்படித்தான் பாலைவனம் ஆயிரம் சீக்கிரம். இல்லை மாட்டா எங்கடா இருக்க? அங்கே இருக்கியா? வெயிலில் யாரா போச்சுன்னு தான் அந்த மரத்துக்கு பின்னாடி நிற்கிறியா? அங்கே நிற்கிறியான். வாடா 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 வாடா, வரையான் பாரு வரையான் பாரு. எங்கடா நிற்கிற? சத்தம் போட்டு வருது, ஆளை காணோம். அவன் அங்கிட்டு இருக்கா. இப்பயும் படுத்துட்டே. அவனுக்கு தான் இதில் காலையிலேருந்து அவனுக்கு ரொம்ப முடியல. கால் முள்ளு குத்துன்னு வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டேன். அதுலேருந்து கால் வலி வந்தாலே பயவுல மேயாது. நம்ம பூச்சி ஆல்ரெடி தூங்கிருச்சு நல்லா. ஆனால் தென்னாவட்டா காணோம். அங்கிட்டு நெத்தி புட்டு நல்லா படுத்து கிடக்கா. மற்ற ஆடு இவங்கெல்லாம் நல்லா மேய்கிறாங்க. வரலாம்டா. இங்கடா அவனை, இங்கடா உங்கள் அம்மா ஊமச்சியை காணமாடா, ஊமச்சியை காண, அவளை காணமாடா. அவளை வந்து வந்து இருக்கான் பாரு, உங்கள் அண்ணன் இருக்கான் பாரு, அவன்கிட்ட போய் கேளு, உடனே கரெக்டாக கண்டுபிடிச்சி குதிப்பான். அண்ணன் அரசிலே நீ எங்கே இருக்க, நீ எங்கே வந்த, இன்ன வரைக்கும் எங்கே போனீங்க? இன்றைக்கி ஆளை மட்டும் காணா, நீங்கள் மட்டும் சத்தம் போட்டு நிற்கிறீங்க. இந்த ரெண்டு நாளில் நல்லா வெயில்னால தண்ணியெல்லாம் வற்றி போச்சுங்க. எங்கள் கிட்ட போய் பாப்பா எப்படி இருக்குண்டு. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி அப்புறம் இவ்வளோ சீக்கிரமாக வத்தாமல் என்ன செய்யும் பாருங்க, வற்றி போச்சு. எங்கே இருந்துச்சு தெரியுமா பாருங்க, தண்ணியும் தான் இதில் இருந்துச்சுங்க. நான் அந்த பக்கம் போவோம். இந்தா இங்கே இருந்துச்சுங்க, இங்கே இருந்துச்சு, அப்படியே வற்றி போயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரமாக வற்றி போச்சா தண்ணி. செய்ய என்ன ஒரு ஒரு வாரம் அப்படி அடிச்சுருச்சுக்க, சீக்கிரம் தண்ணி அங்கே போயிடும். அதுக்குள்ளே நம்ம எந்த புளிய மரத்தில் புளியங்காய் பறித்தோம்னா, இந்த மரம் இல்லை, இந்த மரம் தான். இந்த மரத்தில் காலையில் புளியங்காய் பறித்தோம். கரை ரொம்ப பக்கம்தான், ஆனால் நம்ம சுற்றி வரணும். அவ்வளோ தூரம் தான் கரை பக்கம்தான். இந்த இருக்கா, அவ்வளோதான், ஒரு வாட்டிக்குள்ளே தான். ஆனால் நம்ம போய் சுற்றி இங்கேருந்து அங்கே சுற்றி வரணுங்க. தண்ணி நல்லா இங்கிட்டு தாங்க பள்ளம், சரியான பள்ளம் இருக்குது. இதில் ஒரு பாதை இருக்கும், அந்த அங்கே இருக்குது பாதை, அது இருந்தால் அங்கே இருக்குது. இங்கிட்டு ஒரு பாதை அங்கிட்டு தனியாக இருக்குது. வாங்கடா வாங்கடா, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா. ஒன்றும் வரமாட்டுறாங்க. எவன்டா முதுமலை இருக்கான் வேறு பூச்சை பூச்சி ஏற போகிறான் அங்கிட்டு. பூச்சி இருக்க பூச்சை, வாடா வாடா, வேணாமா யாருக்கும் நீங்கள் மட்டும் தின்றாங்க, மற்ற எவனும் வேணான்றாங்க. எனக்கு வேணாமா வேணாட்டுன்னா ரொம்ப நல்லா வர அப்படிங்க. எல்லாம் நல்லா மஞ்சள் தலையை திண்டுக்கு கடைசியாக வீட்டுக்கு போக போகிறோம். அங்கே நல்லா மழை இறங்கிடுச்சுங்க. இந்த அடித்த வெயிலுக்கு மழை இறங்குது, ஆனால் மழை பெய்யாது. இது சும்மா இதுதான், எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு மழைலாம் வராதுங்க. சரி வாங்க கிளம்புவோம். ஓடியா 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 பாங்க, ஊனு வரமாட்றாங்க. என்னடா புது பாதையில் கூப்பிட்டு போகிறேன்றாங்க, பயப்படுறாங்க. அதனால் நல்லா இறங்கிடுச்சுடா, அது போயிடுச்சுடா, ஓடியா வாங்க. நீ நிற்க போகிறீங்க, வெடிக்க பக்கம் நில்லுங்க. அது ரெண்டை தூக்கி விட்டாச்சு. இந்த உங்கள் ரெண்டை தூக்கணும். வாங்க நீ வாங்க, எங்கே இருக்கீங்க? இங்கே ரெண்டை சொல்லியா காணா, இங்கே நின்றுதாலே அந்த அங்கிட்டு இருக்காளா? போய் ரெண்டை சொல்லியே வா வா வரமாட்டேன், வாடா போங்கடா. தண்ணிக்குள்ள இப்போ ரெண்டு பேரும் பறந்து போங்க. அவ்வளோதான், ஓடி இப்போ மேலே ஏறு. யாரு கடைசியில் வர்றா? நண்டு தானே. நண்டே தப்பி தப்பி ஓடியா வா. பையன் கரெக்டாக மேய்ட்டாங்க பாரு. இப்போ மட்டும் விழுந்து விழுந்து தின்றாங்க. காலையில் தின்னுங்கடாண்டா அந்த கொடியை தின்ன மாட்டாங்க. தின்னுங்க தின்னுங்க தின்னுங்க, தின்னுக்கிட்டே வா. ஆளுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு திட்டியே வாயில் கடிச்சிக்கிட்டே போவோம். கரெக்டாக இப்போ மணி நாலரை கிளம்புறோம். நம்ம போய் சேர்ற வண்டி இடம் எங்கே இருக்குது தெரியுமா? அந்த இருக்குங்க. அங்கே இன்னும் போகணும். அந்த இருக்கா வேப்ப மரம், அந்த அந்த புளிய மரத்துக்கு மேலே போகணுங்க, அங்கே போகணுங்க. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. நாங்களும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரொம்ப தூரத்தில் நாங்கள் போகணும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா யாராவது புதுசாக வரவங்களுக்கு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக்காக போட்டுருங்க. நாங்கள் கிளம்புறோம். இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திக்கிற நண்பர்களே, பாய். நாங்கள் போகணும். கரெக்டாக இப்போ மணி நாலரைலேருந்து கிளம்புனோமா, கரெக்டாக அஞ்சரைக்கு அஞ்சே காலுக்கு போயிடலாம். பாய் பாய் பாய்.